அனைவருக்கும் வணக்கம். இது கரூரார் சேனல்ஸிலிருந்து இந்த ஒளிபரப்பப்படுகிறது. இப்போ பேச போகிறது நமது எஸ்பி பட்டத்தைச் சேர்ந்த அக்பர் காக்கா அவர்கள். இப்பொழுது அவர்கள் நகைச்சுவையாக பேசுவார்கள். எல்லோரும் கேட்டு மகிழுங்கள்.
சேர்மனுக்கும் காக்கா, ரேஷன் கடைக்கு உள்ளவருக்கும் காக்கா தான் மாமி. என்ன காக்கா, அண்டா காக்காவா காட்டு காக்காவான்னு எனக்கும் தெரியல. அதான் கடுமையாக இருக்கு. அப்போ மாப்பிள்ளைய சத்திரத்துக்கு போய் ஏற்றி விட்டார் ராடியா. ராடியா.
ஐயா, என்ன சொல்லாதியா?
ஏன் கேளுங்க, கேட்க மாட்டா.
சொல்லுங்க. அதுல பேசுற அல்ல.
போய் ஏற்றி விட்டாச்சான். ஏற்றி விட்டு அவ வந்துட்டா வீட்டுக்கு. மாப்பிள்ளை போய் அறந்தாங்கியில் இறங்கி புதுக்கோட்டை மெட்ராஸ் வண்டியில் ஏறியில பொண்டாட்டி ஏற்றி விட்டு போனால மெட்ராஸ் வண்டியில் ஏற்றுன்னு சொல்லுவோம்னு சொல்லிவிட்டு ஹலோ அப்படின்ற உடனே அந்த செல்போன் என்ன சொல்லுது, நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒருவன் தொடர்பாக இருக்கிறார் அப்படின்னு அப்படிதான் சொல்லும். ஆ ரெடியா அப்படிதான் சொல்லுது.
என் பேர் வேற கூப்பிட்டுக்கிட்டு கிடக்காதீங்க மச்சான்.
நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒருவன் தொடர்பாக இருக்கிறார் அப்படிங்குது.
நீங்க வேற
ஏன்னா இப்போ என்னை அனுப்பி விட்டு போனேன், அதுக்காக வேற ஒருவன் தொடர்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படின்னு அடிக்க வச்சிருந்த மாதிரி. அப்படியே தமிழில் ஒரு ஹோட்டலில் தோசை கடை.
சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க.
தோசை கடை. அந்த தோசை திங்க வர்றவன் சீனி வை, சாம்பார் வேணாம், சட்னி வேணாம், சீனி வை, சீனியை வைங்கிறான். இவன் பார்த்தான், முதலாளிக்காரன் திட்டுவான் சீனியை கடாண்டு அப்படி போய் முதலாளி வர்றவங்களாம் சீனி கேட்குறான், சீனி தப்பாடு சீனி முடிஞ்சு போகும், என்ன செய்யலாம் அப்படின்னு. சீனி கடை கேட்குறாங்க அப்படின்னு ஒரு அட்டை எடுத்து இன்று முதல் தோசைக்கு சீனி இல்லை எழுதி தொங்க விட்டான். ஒருத்தன் வந்தான், தோசையை வை வச்சாச்சு, சீனியை வை, இந்தா போர்டை பாருங்க, போர்டு என்ன போட்டிருக்கு, இன்று முதல் தோசைக்கு இல்லையா, இன்னொரு தோசையை கொண்டு வா, இதுக்கு சீனி வை. யான்னு கேட்டான். நீ தானடா எழுதியிருக்கிறா இன்று முதல் தோசைக்கு சீனி இல்லை, ரெண்டாவது தோசைக்கா சீனி வைக்கிறாங்கள அப்படின்னு. ஐயோ அவன் குழம்பி போய் முதலாளி என்ன ஒன்றாவது தோசை ரெண்டாவது தோசைங்கிறாங்க இன்னொன்று. அவன் அதை கிழிச்சு போட்டுவிட்டு இனிமேல் தோசைக்கு சீனி இல்லை எழுதி தொங்க விட்டான்.
சரி.
ஒருத்தன் வந்தான், தோசையை வை வச்சாச்சு, சீனியை வை, இந்தா பாருங்க போர்டு. அப்படியா, இன்னொரு தோசை இருக்கா, தோசையை கிளப்பி இதில் சீனி வை. ஏன் நீ தானடா எழுதியிருக்கிறா இனி மேல் தோசைக்கு சீனி இல்லை, கீழ் தோசைக்கா சீனி வைவேன் அப்படின்னு. நான் இந்த வேலையிலே இருக்கிற ஆரம்பிச்சான். நல்லா இருப்பான், நான் ஓடி போயிடுறேன் ஊரை விட்டேன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். சப்ளை பண்ணுறவன்.
சரி.
அந்த மாதிரி தமிழ் வார்த்தையை இப்படிலாம் திரட்டி போட்டு.
சொல்லலாம். வேறு எந்த மொழிக்கும் முடியாது.
ஆமா. Okay okay.
கா அப்படின்னா KA போடலாம் இங்கிலீஷில், உலக மொழி.
ஆ.
அதே கா அப்படின்னு இருக்கிறாங்க KA தான்.
அது சரி.
மறு பேச்சு இல்லை.
ஆமா.
தமிழ் அப்படி முடியாது. காண்டா கா தான்.
Okay okay.
கான்னு இருக்கா வந்தால் ஒரு கால் வைக்கணும்.
அது சரி.
அப்பதான் காண்டு இருக்க முடியும்.
ஆ.
அதான் நம்ம மொழிக்கு மற்ற மொழிக்குள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்.
அதனால உலக மொழியிலேயே சிறந்த மொழி தான் சொல்லணும்.
தமிழ் மொழி தமிழ் மொழி.
ஆமாம், நம்ம அதை இருக்கிறது இல்லை.
ஆ.
போடா ஆத்திராவா மழை வேவனை இவனு போடா வாடா போட்ட கண்ணா அப்படின்னு அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னு திட்டுறோம். ம்.
அந்த மாதிரி தமிழ் வார்த்தையை நல்லபடியாக பயன்படுத்தா நல்லபடியாக.
உங்களை வந்து உங்க ஊர்ல எல்லாரும் காக்கா காக்கான்னு கூப்பிடுறாங்களோ?
காக்காண்டா சேர்மனும் காக்காங்கிறாரு.
ஆ. சரி.
இந்த ரேஷன் கிடைக்கிற கவிதாவும் காக்காங்கிறார்.
சரி.
காக்கா என்ன எங்க ரேஷன் ஜாமான் வாங்க வந்திய அவ கேட்கலாம் மம்மி.
ஆ. ஆ.
உடைக்கும் காக்கா வடி அப்படின்னு கேட்டா எனக்கு அங்கே சிந்தனை வந்தது.
சரி.
எல்லாரும் காக்கா வந்து நம்ம என்ன காக்கான்னு தெரியலையா? இது அண்டம் காக்காவா காட்டு காக்காவா? என் பேரன் எல்லாரும் காக்காங்கிறா, நான் மட்டும் ஏன் அப்பான்னு சொல்லு காக்காப்பாங்கிறான்.
சரி.
அவ உமா பேத்தோட வேக்கப்பாங்கிறான். அவன் வேக்கப்பா தான், நான் காக்காப்பா, அவன் வேக்கப்பா. இப்படி போகுது. அவர் போய் ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுருக்காரு. நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். சரி, உங்கள் மோன்ட்ட சம்பளம் வாங்குவ, எனக்கு பாதி உங்களுக்கு பாதி, நீ நான் கொண்டு விட்றேன், நீங்கள் போய் கூட்டிகிட்டு வரீங்கள, ரெண்டு பேரும் சம்பளம் எடுத்துக்குவோம். சரி வரட்டும் கேட்போம். இப்போ பேர் கூட வருவான். ரெண்டாவது அந்த பயலுக்கு பேர் கூட வர்றா. ஒரு பையன் இப்போ ரெண்டாவது பையன் பத்திரிக்கா இல்லை, அந்த குட்டி வீட்டை விட்டு வர மாட்டேங்குது. நான் இப்போ சொல்லிட்டு வந்துட்டேன், யாரையும் வாங்கன்னு வம்புடி வழக்க கூப்பிட்றாப்புலாம் இல்லை. யார் யார் எங்கே இருக்க இஷ்டமோ அங்கே இருந்துக்கணும். மாப்பிள்ளை வந்தால் வருவிய, மாப்பிள்ளை போயிட்டா போயிடுவே போடுவீங்க. மறு யாரும் உங்களுக்கு தேவையில்லை. மாப்பிள்ளை வருவார், வந்து வருவாமா, நான் வரலைன்னா கோச்சிக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேறு என்ன மம்மி செய்கிறது? இப்போ உள்ள மருமக்கமாருடைய பவர் அப்படி தான் இருக்குது. எவளையும் மருமக்களை கண்டிஷன் பண்ணலாம் சொல்ல முடியலை. இந்த பாருங்க, புதுவைய மருமவ படுத்து கிடந்தா அவ எப்போ எந்திரிக்கிறாரோ அப்போ தேத்தண்ணி போடுவா, அப்போ தருவா. தேத்தண்ணி போட்டியான்னு கேட்கல. ஏம்மா தவிக்கா டீயை போட்டியாம்மா? யார் ரொம்ப அவசரமாக இருக்குமாம்மா? அவசரமாக இருந்தால் நீங்கள் வந்து போடுங்களேன். இது மரியாதை இல்லாத சொல். இது நமக்கு தேவையா? இது நமக்கு தேவையா? இதனால கேட்கறதே இல்லை.
அது சரி. டீயே வேணாம் நமக்கு.
வாணாம், நீ தந்த போல் குடிக்கலாமா, வேற அடி கிடக்கலாமா, வேணும் செய்யறது நிலைமை அப்படி இருக்கு மாமி, நாகரிகம்.
நிச்சயம்.
அதனால தான் உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என்னை சொல்லி குத்தம் இல்லை, காலம் செய்த கோலம் அடி, கடவுள் செய்த குத்தம் அடின்னு பழைய பாட்டு பாடினானே.
கடவுள் செய்த குற்றமடி. ஆமா.
அது இதுக்கு தான் பாடியிருப்பானோன்னு நினைக்க வேண்டியது.
அது சரி, அது சரி.
பழைய பாட்டெல்லாம் அப்படிதான் வந்துச்சு. இப்போ பழைய பாட்டு அப்படிதான். இப்போ உள்ள பாட்டை கேட்டால் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு ஓடி போகலாமா, வேற வாடுற மாதிரி தெரிய காணும். கல்யாணம் பண்ணி ஓடி போயிடலாமா, எங்கிட்டாவது தொலைஞ்சு போயிடலாமான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு.
ஓடி போயிடலாமா,
புள்ள குட்டி பெருக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா, மனுஷன் செய்ய வேலையாது.
அதானே.
பாட்டு எழுதுறாங்க பாருங்க.
அதானே.
புள்ள குட்டி பெருக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா, இது மனுஷன் செய்வானே எவனாவது? பாட்டு எழுதுறாங்க. ஆ? மனிதனுக்கு மூளைக்கு எட்டுற மாதிரி பாட்டு எழுதணும்.
அது சரி.
ஆ? மொழியை அசிங்கப்படுத்துறாங்க. அதனால தான் சொல்றேன், தமிழ் அவ்வளோ அழகிய மொழின்னு சொல்றேன். இந்த மாதிரி பாட்டின் மூலமாக அசிங்கப்படுத்துறாங்க. காரணம் அவங்களை சொல்லியும் குறையில்லை. இப்போ உள்ள பயல்வோ இதைத்தான் விரும்புகிறான். இப்படி அசிங்கமான பாட்டுகளை தான் விரும்புகிறாங்க.
அது சரி.
பழைய பாட்டுகள் நம்ம பழைய பாடல்கள அதெல்லாம் கேட்டோம், அடுக்கடுக்காக மொழி இல்லை, அது வேறு. அது கண்ணதாசன் பட்டுக்கோட்டையோடு முடிஞ்சு.
முடிஞ்சுச்சு.
இப்போ வர்றவங்கெல்லாம் அப்படி தான் அடக்க பறக்க தான் எழுதுறான், அடக்க பறக்க தான் கேட்க வேண்டியது. அப்புறம் என்ன செய்யுது?
ஓகே.
வந்து காக்கா தொழுவா வந்திய ஒரு செய்து எதுக்கு
ம். ஆ. எதுக்கு தொழுவுறதுக்கு தானே?
என்ன மாதிரி வருது, விஷம் ஏறுற மாதிரி ஏறுது.
அதானே. ஏறுது. என்ன தொழுவா வந்தியா அப்படின்னு கேட்டா மூடு.
அடே மரியாதை அவ்வளோதான், வாயை மூடு. பொது எதுக்கு செய்வா?
ஆ.
ஏன்டா என்ன காக்கா கோவப்படுறிய? வேற கொஞ்சம் வேலை செய்வாடா அறிவு கட்டவனே. நீ கேட்ட கேள்விக்கு ஆ?
ஆ.
சோப்பு கட்டுற கம்பக்காடி அடிக்கிட்டு புழுக்காத்து மூடிக்கிட்டு குளிக்கா வந்திய, அப்போ எரிச்சலாக வராது?
ஆ. எரிச்சலா வராது, குளிக்க தானே வர்றான்.
இது சர்வசாதாரணமாக பஸ்ஸில் ஏறி என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆ. ஆ.
நல்லா இருக்கேன்.
ஆ.
ஊருக்கா போறியே?
ஆ.
ஆமாம். பஸ்ஸு ஊருக்கு தானே போகும், சுடுகாட்டுக்கா போகும்?
ஆமா, ஊருக்கு தானே போவோம். அதானே.
அது யதார்த்தமாக கேட்குற கேள்வி.
ஆமா.
இது ரொம்ப அநியாயமான கேள்வியில் உதவி செஞ்சுக்கிறீங்க தொழுவா வந்திய அன்பு பாசம் அதுக்கு பேர்.
அதானே. உங்களோட அன்பா பேசுறாங்களாம் அப்படி. ம்.
படு மோசம்டா பாவியலான்னு சொன்னேன்.
அது சரி.
எனக்கு பேசி பேசி ஆவி குறையுது தான் மிச்சமாக போச்சு.
ஆமாம், அதனால தான் நீங்கள் இப்போ சைக்கிளெல்லாம் தள்ளிக்கிட்டு தெரியாது.
ஆமாம், ஆவி போச்சு மாமி. சைக்கிள் ஓடுறது இல்லை.
சும்மா.
கடைசி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்கார், அது பேர் நல்ல பேர் இல்லை, துரைசாமி டாக்டர்.
துரைசாமியா? ம்.
அவர்கிட்ட போயிருக்கையில் இப்படியே கையை என்ன நம்ப முடியலையே, என்ன நம்ப முடியலையே அப்படின்னு.
ம்.
ஏன் சார் நான் செத்து போயிடுவேனா, கை வேலை செய்யலையோ?
ஆ.
இல்லைங்க, நீங்கள் வேற, உங்களுக்கு வயசு 70 ஆகுது, இதுவரையும் சர்க்கரையை காணுமேன்று நான் யோசனை பண்ணிக்கிட்டு தான் சரி.
ஆ. ம். ஆ.
ஐயையோ சரியை நம்ப முடியல நம்ப முடியல, நான் எனக்கு பயமாக போச்சு சார். அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க, இன்னும் 100 வருஷத்துக்கு இருந்து தான் நீங்கள் சரி அவன் சொல்கிறான் அந்த ஆள்.
துரைசாமி டாக்டர்.
சரி, அதான் அங்க.
என்ன சார்னு கேட்குறேன், 70 வயசுக்கு சக்கரை வராத காரணம் என்ன அப்படின்னு கேட்க நான் சொன்னேன், எனக்கு மெட்ராஸில் அப்போ டூ வீலர்லாம் கிடையாது, சைக்கிள் தான்.
ஆமாம், சைக்கிள் தான்.
வண்ணாரப்பேட்டையில் எடுக்கிற சைக்கிள் சைதாப்பேட்டை வரைக்கும் உள்ள அத்தனை ஊர்களுக்கும் சைக்கிளில் தான் வியாபாரம் பண்ணேன்.
அது சரி.
ராத்திரி 11 மணி வரைக்கும் சைக்கிளில் தான் போவேன்.
அது சரி.
ராத்திரி 11 மணிக்கு சைதாப்பேட்டையில் எடுக்கிற சைக்கிள் வண்ணாரப்பேட்டை வரைக்கும் வந்துடும்.
ம்.
மெயின்லேயே அண்ணா சமாதி வழியே மெயின்லேயே தான் வருவேன்.
அது சரி.
குறுக்கு மறுக்கையெல்லாம் வரமாட்டேன். ஏன்னா காசோடு வர்றவன் எவனாவது அடித்து பிடிச்சி அப்பிக்கிட்டு போயிடுவாங்க பயந்து. அப்படியெல்லாம் இது வரைக்கும் சைக்கிள் ஓடுறேன். இது வரைக்கும் இன்னைக்கு இந்தா வந்திருக்கேன் சார், இந்தா பாருங்க சைக்கிள் நிற்குது, சைக்கிளாக வந்திருக்கேங்கிறேன்.
ம். அது சரி.
கையை பிடிச்சி ஆடிக்கிட்டு சொல்கிறாரு, இந்த சைக்கிள் தான் உங்களை சக்கரை விடாம ஆக்கிது, வர விடாமல் இல்லை, இனிமேலும் வராது, வரையறது சொல்லிட்டார் மாமி அந்த டாக்டரு.
அது சரி. வராது வராது. அதனால எல்லாரும் சைக்கிள் ஓட்டுறது நல்லதுன்னு சொல்ல வர்றீங்க.
நல்லது சைக்கிள் ஓடுறதுனால ஒன்றும் குறையில்லை.
ஓகே. அப்புறம் வந்து
நான் ஓவராக ஓடினேன், 10 வருஷம் தொடர்ந்து ஓடுனேன்.
சார், அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த செட்டியாரை பற்றி சொல்லியிருக்கீங்களா? உங்கள் ஊர் செட்டியார் டாக்டர் ஏதோ சொன்னாராம்ல, நீங்கள் அதை சொல்லுங்கள் கொஞ்சம்.
சொன்னாரா, அது பிராணவாயு வைக்கணும், மூச்சு திணறலா இருக்குன்னு சொன்னோடனே கரண்ட்டில் மாட்டி மூக்கில் வச்சு அமுக்குனாரு.
ஆ. ம். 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 சரி.
புஷ்ஷுன்னு நான் எனக்கு மூச்சு நின்றுது, நல்லா தெரியுது எனக்கு மூச்சு நின்றுது.
சரி. ஆ.
அப்படியே சாஞ்சிட்டேன்.
சரி.
கீழே சாஞ்ச உடனே எங்க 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 எங்கன்னு செட்டியாரு நோண்டுறேன்.
ஆ.
ஆ இருக்கிறீங்களா, ஏன் சார் இப்படி கேட்குறீங்க? ஆமாம், 10 நிமிஷம் உங்கள் உயிர் போயிட்டு வந்திருக்கு
ம்.
அது அப்படி
சொல்கிறாரு.
சரி.
செய்யுங்க.
இப்போ கையை பிடிச்சி பார்க்குற 10 நிமிஷம் உங்கள் உயிர் போயிடுச்சு, போயிட்டு திரும்ப வந்துருக்கு. ஏன் வந்துச்சு நான் யோசனை பண்ணால், எந்த மக்கள் மனசையும் நீங்கள் நோக விடாமல் இது வரைக்கும் நடந்திருப்பீங்க போல தெரியும்.
ம். ஆ.
அதனால ஆண்டவன் உங்களுக்கு இந்த உயிரை தந்திருக்கிறான்.
தந்துருங்க.
அவர் சொன்ன ஒரு ஒரு மந்திர செய்தி அது என் மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருச்சு.
அது சரி.
இது வரைக்கும் நான் மனித மனம் நோகாமல் நடந்திருக்கிறோம் இருக்கிறோம் போய் மௌத்தா போகிற வரைக்கும் இனிமேலும் நடக்கணும்.
அது சரி. கண்டிப்பாக நடக்கணும்.
ஆ அப்படின்னு பார்த்தா நம்ம பொண்டாட்டி தவிர எல்லாருக்கும் மனம் நோகாமல் தான் நடக்கணும்.
ஓகே ஓகே. அதெல்லாம் சரி.
அவள்கிட்ட மனம் நோகாமல் நடக்கவே இல்லை. அவள் பேசுறது பேசி லக்கடா புக்கடான்னு பேசி நம்ம லக்கடா புக்கடான்னு பேசுகிறா போகுது. ஏன் மாமி அதை
ஆமாங்க.
உங்கள் ஒய்ஃபு பேர் நூர் ஜஹானா?
கட்டுப்படுத்த முடியாது. 100 ஜான் தான். நான் இப்போ 80 ஜான் தான் கூப்பிடுவேன், 20 குறைச்சி தான் கூப்பிடுவேன்.
ஓ. ஏன்?
ஏன்டா பவர் கூடவா இப்போ மரியாதை குறைவாக போக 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 நானும் அந்த நம்பரை குறைச்சிக்கிட்டே வர்றேன்.
ஆ. நம்பர் குறைச்சிட்டே வரீங்களா?
ஆமாம், இன்னொரு 80 ஜான் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நாள் 70 ஜான் ஆனாலும் ஆயிடும், சொல்ல முடியாது.
அப்போ 100 ஜான் வந்து 80 ஜான் ஆயிடுச்சா? ஏ.
அப்படி இருக்கு.
இப்ப நீங்க குறைச்சது உங்க ஒய்ஃபுக்கு தெரியுமா?
அதாவது லியோனி பட்டிமன்றம் தான் சொன்னான். எப்பவும் சீக்கிரம் கிடப்பான். அவன் பேரு ஆரோக்கியசாமி.
ஆரோக்கியசாமி.
கஞ்ச பிசுனாரியா இருப்பான். அவன் பேர் தர்மலிங்கம்.
தர்மலிங்கம்.
சம்பந்தம் இல்லாத பேர். அந்த மாதிரி நமக்கு பேருங்க. 100 ஜான்.
100 ஜான்.
சொன்னதுனால 100 இவ்வளவு என்னைய விட 4 வரைக்கட்ட வளர்ச்சி கூட.
கூட
ரெண்டு நின்ற வழக்கு என்னைய விட வளர்ச்சி கூட.
அது சரி.
அதுக்கு தான் 100 ஜான் வச்சேங்களே, என்னைய அளவு தெரியல, 100 ஜான் வளர்த்துட்டாரு.
சரி.
100 ஜான் சொன்னா 100 ஜானே வளர ஆரம்பிச்சாரு. அதனால தான் 80 ஜான் இருக்கு, அதோடு நின்றுக்க அதுக்கு மேலே வளர்ந்துடாது. சரி.
அப்புறம் தொழுவ போகணுமோ நீங்க?
ஆமாம்.
சரி, ஓகே. இதுலேருந்து நம்ம விடைபெறுவோம். அடுத்த பேட்டியில சந்திப்போம்.
இன்ஷா நிரப்பமா பேசுவோம்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே. இறைவன் உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் அளிக்கட்டும்.
வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
நன்றி.
வரேன். கோயிலுக்கு வந்தால் வேற எங்கே போக போகிறேன்?
ஒளிப்பதிவு கரூரார் சேனல்ஸ். நன்றியுடன் அன்புடன் வணக்கம்.